அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 22ம் நாள், வளர்பிறை சப்தமி திதி பகல் 10:51 மணி வரை, பிறகு அஷ்டமி. கிருத்திகை நட்சத்திரம் காலை 4:54 மணி வரை, பிறகு ரோஹிணி. யோகம் மரண யோகம். நல்ல நேரம் 10:30 தொடக்கம் 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 தொடக்கம் 7:30 வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்று வாஸ்து நாள். இன்றைய நன்னாளில் கலை, அறிவியல், வணிகம் தொடர்பான கல்வி கற்க, தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, புதிய பொறுப்பினை ஏற்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ தட்சணாமூர்த்தி பகவானை வழிபடுவதன் மூலம் நற்பலன்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.